என்னடாப்பா யா நல்லூரில் திடீரெண்டு போராட்டம்? ஓ காட்.
நல்லூர்
JAFFNA RAJITH அண்ணா அவங்களுக்கு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க.
துறை வீதியினூடாக நல்லூர் பிரதேச செயலகத்தினை அடைய இருக்கிறது. இந்த சர்வதேச புகைத்தல் மற்றும் போதை எதிர்ப்பு தினத்தினுடைய குறிக்கோளானது எங்களுடைய இளைஞர் மத்தியிலே அதிகமாக பாவனையில் காணப்படுகின்ற புகைத்தல் மற்றும் போதை எதிர்ப்பிற்கு அடிமையாகி தங்களுடைய வளமான தரமான வாழ்க்கையினை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர்களே, யுவதிகளே, நீங்கள் விழித்தெழுங்கள். உங்கள் கைகளிலே உங்கள் பொக்கிஷ வாழ்க்கை உங்கள் கைகளிலே உள்ளது. ஆதலால் நீங்கள் புகைத்தல் மற்றும் போதையிலிருந்து விடுபட்டு உங்களுடைய வளமான வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ள நீங்கள் விடுபட வேண்டியது இந்த புகைத்தல் மற்றும் போதையிலிருந்து. பாடசாலை மாணவர்களை குறிவிட்டு இந்த போதை மற்றும் புகை சகோதரர்களே, சகோதரர்களே, நீங்கள் உங்கள் வளமான இனிமையான வாழ்க்கையை பெற வேண்டும் என்று சொன்னால் நிச்சயம் நீங்கள் விடுபட வேண்டிய இரண்டு புகைத்தல் மற்றும் போதையிலுக்கு அடிமையாகாமல் நீங்கள் வளமான வாழ்க்கையை பெற்றுக் கொள்ளுங்கள். சர்வதேச புகைத்தல் மற்றும் போதை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு பருத்தித்துறை வீதி வழியாக வழியாக எங்களுடைய நல்லூர் பிரதேச செயலகத்தை வந்தடைய இருக்கின்றது. இளைஞர்களின் ஆண்மையை இல்லாது செய்யும் சிகரெட் பாவனை எதற்கு? இளைஞர்களின் ஆண்மையை இல்லாது செய்யும் சிகரெட் பாவனை எதற்கு? அழகான இளைஞர்களின் அழகு குறைந்தது இந்த புகைத்தல் பாவனையால். அழகான இளைஞர்களின் அழகு குறைந்தது இந்த புகைத்தல் பாவனையால். உனது மகிழ்ச்சியான குடும்பத்திற்கு புகைத்தலே முதல் எதிரி. விவாகரத்துக்கு காரணம் புகைத்தல் பாவனை. சிகரெட் பற்றி முழுமையாக அறிந்த எவரும் சிகரெட் புகைக்க மாட்டார்கள். சிகரெட் பற்றி முழுமையாக அறிந்த எவரும் சிகரெட் புகைக்க மாட்டார்கள். உனது வியர்வை சிந்தி மனிதனுக்கு தாரை வார்க்காதே. உனது வியர்வை சிந்தி உழைத்த பணத்தை ஏமாற்றும் புகையிலை கம்பெனிகளுக்கு தாரை வார்க்காதே. இருமடங்காகும் புகைத்தலை இருமடங்காகும். மச்சான் இதை இழுத்துப்பார் என்று வாயில் சிகரெட் வைத்தவன் உனது நண்பன் அல்ல துரோகி. மச்சான் இதை இழுத்துப்பார் என்று வாயில் சிகரெட் வைத்தவன் உனது நண்பன் அல்ல துரோகி. புகைத்தல் பாவனை செய்யாத இளைஞர் இலக்கண் பாவனை எனக்கு. சிகரெட் பாதையில் நிமிர்ந்து நிற்கும், ஆனால் அது உனது உடலை இளைஞர்களின் ஆண்மையை இல்லாது செய்யும் சிகரெட் பாவனை எதற்கு? இளைஞர்களின் ஆண்மையை இல்லாது செய்யும் சிகரெட் பாவனை எதற்கு? அழகான இளைஞர்களின் அழகு குறைந்தது இந்த புகைத்தல் பாவனையால். அழகான இளைஞர்களின் அழகு குறைந்தது இந்த புகைத்தல் பாவனையால். உனது மகிழ்ச்சியான குடும்பத்திற்கு புகைத்தலே முதல் எதிரி. உனது மகிழ்ச்சியான குடும்பத்திற்கு புகைத்தலே முதல் எதிரி. அதிகரித்த இளவயது விவாகரத்துக்கு காரணம் புகைத்தல் பாவனை. அதிகரித்த இளவயது விவாகரத்துக்கு காரணம் புகைத்தல் பாவனை. நல்லூர் பிரதேச செயலக சமுத்தி பிரிவினரால் ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த ஊர்வலமானது பருத்தித்துறை வீதி வழியாக தற்பொழுது பிரதேச செயலகத்தை சென்றடைந்து கொண்டிருக்கின்றது. சர்வதேச மது ஒழிப்பு மற்றும் புகைத்தல் பாவனை சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற இந்த ஊர்வலமானது தற்பொழுது நல்லூர் பிரதேச செயலகத்தை சென்றடைந்து கொண்டிருக்கின்றது. இளைஞர்களின் ஆண்மையை இல்லாது செய்யும் சிகரெட் பாவனை எதற்கு? இளைஞர்களின் ஆண்மையை இல்லாது செய்யும் சிகரெட் பாவனை எதற்கு? புகைத்தலே முதல் எதிரி. உனது மகிழ்ச்சியான குடும்பத்திற்கு புகைத்தலே முதல் எதிரி. அதிகரித்த இளவயது விவாகரத்துக்கு காரணம் புகைத்தல் பாவனை. அதிகரித்த இளவயது விவாகரத்துக்கு காரணம் புகைத்தல் பாவனை. சிகரெட் பற்றி முழுமையாக அறிந்த எவரும் சிகரெட் புகைக்க மாட்டார்கள். சிகரெட் பற்றி முழுமையாக அறிந்த எவரும் சிகரெட் புகைக்க மாட்டார்கள். உனது வியர்வை சிந்தி உழைத்த பணத்தை ஏமாற்றும் புகையிலை கம்பெனியின் வாயும் கருத்து முகமும் சூம்பி போகும். புகைத்தலால் ஆளும் சுருங்கி வாயும் கருத்து முகமும் சூம்பி போகும். புகைத்தலை கைவிடு, உன் அழகை கண்ணாடியில் பார். புகைத்தலை கைவிடு, உனது அழகை கண்ணாடியில் பார். புகைத்தலை கைவிடு, உனது வாழ்வின் மகிழ்ச்சி இருமடங்காகும். புகைத்தலை கைவிடு, உனது வாழ்வின் மகிழ்ச்சி இருமடங்காகும். மச்சானிதை இழுத்துப்பார் என்று வாயில் சிகரெட் வைப்பவன் உனது நண்பன் அல்ல துரோகி. மச்சானிதை இழுத்துப்பார் என்று வாயில் சிகரெட் வைப்பவன் உனது நண்பன் அல்ல துரோகி. புகைத்தல் பாவனை செய்யாத இளைஞர்கள் எவ்வளவு அழகானவர்கள். புகைத்தல் பாவனை செய்யாதவர்கள் எவ்வளவு அழகானவர்கள். நண்பா, இதனை கைவிடு. நண்பா, புகைத்தலை கைவிடு. மதுவுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், முற்றுப்புள்ளி வைப்போம். உனது முகத்தினை கண்ணாடியில் பார். புகைக்காதவர்கள் எவ்வளவு அழகானவர்கள். உனது முகத்தினை கண்ணாடியில் பார். புகைக்காதவர்கள் எவ்வளவு அழகானவர்கள். நண்பா, புகைத்தலை கைவிடு.
செய்யும் சிகரெட் பாவனை எதற்கு? அழகான இளைஞர்களின் அழகு குறைந்தது இந்த புகைத்தல் பாவனையால். அழகான இளைஞர்களின் அழகு குறைந்தது இந்த புகைத்தல் பாவனையால். உனது மகிழ்ச்சியான குடும்பத்திற்கு புகைத்தலே முதல் எதிரி. உனது மகிழ்ச்சியான குடும்பத்திற்கு முழுமையாக அறிந்த எவரும் சிகரெட் புகைக்க மாட்டார்கள். உனது வியர்வை சிந்தி உழைத்த பணத்தை ஏமாற்றும் புகையிலை கம்பெனிகளுக்கு தாரை வார்க்காதே. உனது வியர்வை சிந்தி உழைத்த பணத்தை ஏமாற்றும் புகையிலை கம்பெனிகளுக்கு தாரை வார்க்காதே. புகைத்தலால் ஆளும் சுருங்கி வாயும் கருத்து முகமும் சுருங்கி போகும். புகைத்தலால் ஆளும் சுருங்கி வாயும் கருத்து முகமும் சுருங்கி போகும். புகைத்தலை புகைத்தலை கைவிடு, உன் அழகை கண்ணாடியில் பார். புகைத்தலை கைவிடு, உன் அழகை கண்ணாடியில் பார். புகைத்தலை கைவிடு, உனது வாழ்வின் மகிழ்ச்சி இருமடங்காகும். புகைத்தலை கைவிடு, உன் வாழ்வின் மகிழ்ச்சி இருமடங்காகும். மச்சானிதை இழுத்துப்பார் என்று வாயில் சிகரெட் வைப்பவன் உனது நண்பன் அல்ல துரோகி. மச்சானிதை இழுத்துப்பார் என்று வாயில் சிகரெட் வைப்பவன் உனது நண்பன் அல்ல துரோகி. சிகரெட் வாயில் நிமிர்ந்து நிற்கும், ஆனால் உடலை உருக்குலைக்கும். சிகரெட் வாயில் நிமிர்ந்து நிற்கும், ஆனால் உடலை உருக்குலைக்கும். புகைத்தல் பாவனை எதற்கு? வருடம் எமது பதினெண்ணாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் புகைத்தல் பாவனையால் மரணிக்கின்றார்கள். வருடம் எமது நாட்டில் பதினெண்ணாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இளைஞர்களின் ஆண்மையை இல்லாது செய்யும் சிகரெட் பாவனை எதற்கு? இளைஞர்களின் ஆண்மையை இல்லாது செய்யும் சிகரெட் பாவனை எதற்கு? அழகான இளைஞர்களின் குடும்பத்திற்கு புகைத்தலே முதலெதிரி. அதிகரித்த இளவயது புகைத்தல் பாவனை. அதிகரித்த இளவயது விவாகரத்துக்கு காரணம் புகைத்தல் பாவனை. சிகரெட் பற்றி முழுமையாக அறிந்து எவரும் சிகரெட் புகைக்க மாட்டார்கள் மாட்டார்கள். உனது வியர்வை சிந்தி உழைத்த பணத்தை ஏமாற்றும் புகையிலை கம்பெனிகளுக்கு தாரை வார்க்காதே. உனது வியர்வை சிந்தி உழைத்த பணத்தை கண்ணாடியில் பார். புகைத்தலை கைவிடு, உனது வாழ்வின் மகிழ்ச்சி இருமடங்காகும். புகைத்தலை கைவிடு, உனது வாழ்வின் மகிழ்ச்சி இருமடங்காகும். மச்சானிதை இழுத்துப்பார் என்று வாயில் சிகரெட் வைப்பவன் உனது நண்பன் அல்ல துரோகி. மச்சானிதை இழுத்துப்பார் என்று வாயில் சிகரெட் வைப்பவன் உனது நண்பன் அல்ல துரோகி. புகைத்தல் பாவனை செய்யாத இளைஞர்கள் எவ்வளவு அழகானவர்கள். புகைத்தல் பாவனை செய்யாத இளைஞர்கள் எவ்வளவு அழ ஏமாற்றும் சிகரெட் கம்பெனிகளுக்கு அகப்படாதே. ஏமாற்றும் சிகரெட் கம்பெனிகளுக்கு அகப்படாதே. சிகரெட் வாயில் நிமிர்ந்து நிற்கும், ஆனால் உடலை உருக்குலைக்கும். சிகரெட் வாயில் நிமிர்ந்து நிற்கும், ஆனால் உடலை வருடம் நமது நாட்டில் பதினெண்ணாயிரத்துக்கும் மேற்பட்ட பாவனையால் மரணிக்கின்றார்கள். வருடம் நம் மேற்பட்டவர்கள் புகைத்தல் பாவனையால் மரணிக்கின்றார்கள். நண்பா, மதுவை கைவிடு. நண்பா.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இன்றைய தினம் சர்வதேச புகைத்தல் எதிர்ப்பு தினம். இன்றைய நிகழ்விலே இங்கே வருகை தந்த இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு இந்த நிகழ்வு தொடர்பாக இதனுடைய தலைமையினை மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அதே போல எங்களுடைய மாவட்டத்தினுடைய பணிப்பாளர், கண்காணிப்பு முகாமையாளர் மற்றும் நிர்வாக உத்தியோகத்தர், கணக்காளர், உதவி பிரதேச செயலாளர், நிர் பதவி நிலை உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி முகாமையாளர்கள், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், மாவட்ட செயலகத்தினுடைய முகாமையாளர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு இந்த சர்வதேச புகைத்தல் எதிர்ப்பு தினம் நமது திணைக்களம் ஆண்டுதோறும் இதிலிருந்து இந்த தினத்தை அனுஷ்டிக்கின்றது. இதனூடாக ஒரு கொடி தினத்தையும் ஆரம்பித்து அதனூடாக சேகரிக்கப்படுகின்ற அந்த நிதி வறிய மாணவர்களுடைய எதிர்கால நடவடிக்கைக்காக பயன்படுத்தப்படுகின்றது. இது ஆண்டுதோறும் இவ்வாறான ஒரு நிகழ்வு நடாத்தப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த நிகழ்வு இன்று மிகவும் இன்று காலை ஐந்து முப்பது மணியிலிருந்து மாவட்ட செயலகத்திலே மரதனோட்ட நிகழ்விலே ஆரம்பித்து எங்களுடைய இந்த வெளிப்படுத்தல் ஊர்வலத்தினூடாக நல்லூர் பிரதேச செயலகத்தை செயலகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த நிகழ்வு நாங்கள் இப்பொழுது நடாத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு இதனுடைய தலைமையினை எங்களுடைய மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் அவர்களை ஏற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யாழ் மாவட்டத்தினுடைய சமுர்த்தி பணிப்பாளர் மற்றும் பணிப்பாளர் அலுவலகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், ஏனைய பிரதேச செயலகங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் ஏற்கனவே கூறப்பட்டது போல சர்வதேச புகைத்தல் மற்றும் போதை எதிர்ப்பு தினம். இது இப்போ உங்கள் எல்லோருக்கும் தெரியும். கடந்த காலங்களிலே எவ்வாறு மாவட்டத்தினுடைய போக்கு இருக்கின்றது என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இதனுடைய தாக்கம் பாரிய அளவிலே ஒவ்வொரு குடும்பத்திலேயும் எதிரொலிக்கின்றது. எனவே இது ஒரு இன்றைய தினம் ஒரு விழிப்புணர்வு தினமாக அமைந்திருக்கின்றது. ஒரு குடும்பத்திலே உள்ள உறுப்பினர்களிலே எவராவது ஒருவர் இதை தொடுவாராக இருந்தால் அந்த குடும்பம் ஆரோக்கியமற்ற குடும்பமாகவும் அந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலைகள், அந்த குடும்பத்தினுடைய அபிவிருத்திகள் வந்து ஒரு பாரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி அந்த நிலைமை மிகவும் மோசமடைவதை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். அந்த வகையிலே பிரதேச செயலகங்களுக்கு கூட பொது நிர்வாக அமைச்சினாலே ஒரு டார்கெட் தரப்பட்டிருக்கின்றது. போதையிலே இருந்து எத்தனை நபர்களை நாங்கள் விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி அதனுடைய முக்கியத்துவம் சுற்றறிக்கை மூலமாக கூட விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் இந்த சமுர்த்தி திணைக்களத்தினாலே செய்யப்படுகின்ற இந்த நிகழ்வு முக்கியமாக இதன் மூலம் இந்த கொடி தினம் அனு அனுஷ்டிக்கப்பட்டு அதன் மூலம் வருகின்ற அந்த வருமானத்திலே அந்த சேர்க்கப்படுகின்ற அந்த தொகையிலே மிகவும் வறிய நிலையில் உள்ள குடும்பம் ஒரு நல்ல நோக்கமாக கொண்டிருக்கின்றது. ஆனாலும் அது ஒரு நல்ல நோக்கம் என்கிறதுக்கு அப்பாலே அந்த குடும்பத்திலே ஒருவர் ஒரு போதைக்கு அடிமையாகி இருந்தால் உங்களுக்கு அந்த கணக்கு போட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு ஒரு சிகரெட் ஐம்பது ரூபாய் விலை என்று சொன்னால் ஒரு நாளைக்கு ஒருவர் மூன்று குடிப்பாராக இருந்தால் அதனுடைய தொகை வந்து எவ்வளவோ மடங்கு வந்து ஒன்று நூற்றி ஐம்பது என்று சொன்னால் ஒரு நாளைக்கு ஒருவர் ஒன்று எடுப்பாரா இருந்தால் நீங்களே யோசிச்சு பாருங்கள் அந்த புகைத்தலுக்காக எவ்வளவு பணம் செலவிடப்படுகின்றது என்று சொல்லி. அதே நேரத்தில் அந்த பணத்தை பிள்ளைகளினுடைய கல்விக்காகவோ அல்லது குடும்பத்தினுடைய விருத்திக்காகவோ நாங்கள் செலவிடுவோமாக இருந்தால் ஒரு நிம்மதியான, ஒரு ஆரோக்கியமான, ஒரு சந்தோஷமான வாழ்வை நாங்கள் தேடிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த விழிப்புணர்வு தனியே ஒரு நாள் மட்டும் மேற்கொள்ளாமல் அந்த குடும்பங்களிலே ஒரு சிந்தனையை தூண்டுவதாக அமைய வேண்டும். எதிர்காலத்திலே தங்களுடைய சில பேர் சொல்லுவார்கள், தவறாக புரிந்து கொண்டு சொல்லுவார்கள், புகைத்தல் எடுத்தால் தான் சிந்தனை வரும் என்று சொல்லி. அப்படி பலவாறும் ஒவ்வொருத்தரும் விளக்கம் கொடுப்பது வழக்கம், பிழையான விளக்கங்களை கொடுப்பது வழக்கம். எங்களுடைய சிந்தனையை, எங்களுடைய கனவுகளை எங்களுடைய பிள்ளைகள் மீது வையுங்கள். அந்த தொகையை, அதற்கு செலவிடுகின்ற புகைத்தல் மற்றும் போதைக்கு செலவிடுகின்ற அந்த பணத்தை பிள்ளைகளுக்கு முதலிடுங்கள். உங்களுக்கு சந்தோஷமான நிறைவான ஒரு வாழ்வை பெற்று தருவார்கள். அந்த வகையிலே இங்கே குழுமி இருக்கின்ற அனைவரும் முற்றாக இந்த பிரதேசத்திலே இருந்து இது முற்றாக அகற்றப்பட வேண்டும். இங்கே இருக்கின்ற வர்த்தக நிலையங்கள் இதை விற்ப விற்பனை செய்வதை தடை செய்யப்பட வேண்டும். எதிர்காலத்திலே தாங்களாகவே மனம் திருந்தி, அதாவது ஒரு வணிக நோக்கத்தோடு இதை நிறுவி லாப நோக்கம் என்ற லாப நோக்கத்தோடு இயங்குவதை மனமாற மனமாற்றத்தோடு ஏற்றுக்கொண்டு அதை நிறுத்த வேண்டும். நிறுத்தினால் எல்லா பக்கத்தாலையும் நாங்கள் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மக்கள் மனம் மாற வேண்டும், விற்பனையாளர்கள் மனம் மாற வேண்டும். மொத்தத்திலே எங்களோட பிரதேசத்திலே இருந்து இதை முற்றாக இல்லாத ஒழிக்கிறதுக்கு அனைவரும் கைகோர்த்து நிற்க வேண்டும் என்று சொல்லி கூறிக்கொள்வதோடு இன்றைய தினம் இந்த நிகழ்விலே பங்கெடுத்து எமது பிரதேச செயலகத்தை வந்தடைந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய அனைத்து அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மக்களுக்கு இஞ்சால ரிங்ஸு, சோடா, பிஸ்கட் எடுக்கலாமா? ரெண்டு ச நல்ல ஜூஸ். ஓ, களைச்சி போனாக்களுக்கு உண்மையில நல்லா இருக்குது. வீடியோ எடுத்து களைச்சிட்டேன். பிஸ்கட், சோடா, ரிங்ஸு எல்லாம் இருக்குது.